ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற தேய்பிறை பிரதோஷம். சொந்த வீடு கட்டுவதற்கு, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு, வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்கள் தீர்வதற்கு நாளைக்கு தவறாமல் முருகப்பெருமானுக்கு இந்த 4 பொருட்களை நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுங்க அபிஷேகத்திற்கு. இதனுடன் சேர்த்து பிரதோஷ வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பிரதோஷ நாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் முக்கியமாக சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கென்று சில நாட்கள் இருக்கு. அந்த வகையில தான் நாளை புதன்கிழமையோடு வருகின்ற தேய்பிறை பிரதோஷ வழிபாடு, அதாவது இந்த மாதத்தின் முதல் பிரதோஷ வழிபாடுன்னு கூட சொல்லலாங்க. புதன்கிழமையில் வருகின்ற பிரதோஷ நாளன்று சிவபெருமானை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் உங்களுக்கு வரும்னே சொல்லலாம். பொதுவாகவே புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் நிறைய நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நீங்க சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் சில பொருட்களை வாங்கி தரணும். எப்பொழுதுமே சிவபெருமான் அபிஷேக பிரியர், விஷ்ணு அலங்கார பிரியர். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நம்ம சில பொருட்களை வாங்கி தரணும். குறிப்பா 4 பொருட்கள் நான் சொல்றேன், அதை வாங்கி கொடுங்க. சொந்த வீடு கனவு கண்டிப்பா உங்களுக்கு இதன் மூலமாக நிறைவேறும். என்னென்ன பொருட்கள் வாங்கி தரணும் அப்படின்றத ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பிரதோஷ வேளை அப்படின்றது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கின்ற இடைப்பட்ட காலம். இந்த நேரத்துல நீங்க sivan கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசித்து அங்கு சோமசுப்த பிரதட்சணம் பண்ணணும். மாலை நேரம் 6 மணிக்குள்ளாக ஓம் நமச்சிவாயா இந்த ஒரு நாமத்தையும் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யணும். வீட்டுல சிவபெருமானுடைய படம் இருந்தாலும் லிங்கம் இருந்தாலும், லிங்கம் இருந்தால் அபிஷேகம் பண்ணி முக்கியமா வில்வம் வைங்க. படம் இருந்தாலும் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுங்கள். சிவபெருமான் பார்வதி குடும்ப சமேதமாக, அதாவது முருகர், விநாயகர், சிவபெருமான், பார்வதி இவர்கள் இருக்கின்ற இந்த படத்தை உங்களுடைய வீட்டுல கிழக்கு முகமாக நீங்க மாட்டி வைக்கும் பொழுது குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்காது. முக்கியமா நாளைக்கு மாலை நேரத்துல sivan கோவிலுக்கு போயிட்டு 2 நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அடுத்தது கோவிலுக்கு சில பொருட்கள் வாங்கி தரணும்னு சொன்னேன், அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பாத்துடலாம். முதல்ல நார்த்தங்காய் அப்படின்றது கடைகள்ல விற்கும். இந்த சாறு வந்து நீங்க வாங்கி கொடுக்கணும். புதன்கிழமையில சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்துல நார்த்தங்காய் சாறுல அபிஷேகம் செய்யறது மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கும். அடுத்தது நந்தி பகவானுக்கு அருகம்புல்லு வாங்கி கொடுங்க. நந்தியார் பெருமானுக்கு நீங்க அருகம்புல்ல வாங்கி தர்றது மூலமா நவ கிரகங்களுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மூன்றாவதாக சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி தரணும். இளநீரை நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி தருவது மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ஏதாவது நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா தடைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இதை தவறாமல் செய்யுங்க. கடைசியா சிவபெருமானுக்கு வெண் தாமரை, அதாவது வெள்ளை தாமரை வாங்கி தாங்க. இதை நீங்க வாங்கி தருவதன் மூலமாக நமக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும். புதன்கிழமையில வெண் தாமரையை சிவபெருமானுக்கு எப்படியாவது நீங்க வாங்கி கொடுத்துருங்க. உங்களுடைய வருமானத்துல, உங்களுடைய பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். எளிமையான இந்த 4 பொருட்களும் கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இதை தவறாமல் நீங்க முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. பிரதோஷ வேலை அப்படின்றது மாலை நேரம் 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ளாக தான் இருக்கும். இந்த நேரத்துல இந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு நீங்க வாங்கி கொடுத்து, அலங்காரத்திற்கும் பொருட்கள் வாங்கி கொடுத்து, அம்பாளையும் தரிசனம் செய்துவிட்டு சிவபெருமானையும் தரிசனம் செய்துவிட்டு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்குவதற்கு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமா sivan கோவிலுக்கு வில்வம் வாங்கி கொடுங்க. இதனுடன் சேர்த்து பசும்பால், தயிர், சந்தனம், மஞ்சள், பன்னீர் இது எல்லாமே நீங்க வாங்கி கொடுக்கலாம் அபிஷேக பொருட்களாக. பல நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இதன் மூலமாக ஏற்படும். இந்த பொருட்கள் 4 பொருட்கள், இந்த 4 பொருட்கள் நீங்க வாங்கி தர்றது மூலமா சொந்த வீடு கனவு நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். தொடர்ந்து வருகின்ற பிரதோஷ பூஜைகள்ல கலந்துக்கோங்க. கலந்து கொண்டு சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக நீங்கள் பெற வேண்டும். sivan கோவில்ல தருகின்ற விபூதியை தவறாமல் நீங்க வீட்டிற்கு எடுத்துட்டு வந்து உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வைத்து விடுங்க. இது வைக்கிறது மூலமாக ஏதாவது தோஷங்கள் இருந்தால் நீங்கும், கண் திருஷ்டியும் நீங்கும். சிவபெருமான் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.